ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் விக்ரம் சார் நடிப்பில் வெளியான Veera Dheera Sooran திரைப்படம் இரண்டாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 2 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் Veera Dheera Sooran திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்காக நடிகர் விக்ரம் சார் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ Veera Dheera Sooran திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த ஒரு திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்திற்காக விக்ரம் சார் வந்து பார்த்தீங்கன்னா 30 கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தில் விக்ரம் சார் கிராமிய தோற்றத்தில் காளி அப்படின்ற கேங்ஸ்டர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதாவது மதுரையை மையமாக வைத்து தான் இந்த ஒரு கதை உருவாக்கப்பட்டது. படத்துக்கு பல பிரச்சனைகள் வந்து தாமதமாக வெளியான காரணத்தினாலேயே இந்த ஒரு திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ப்ரொமோஷனாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு நிலையில படம் வெளியான முதல் நாள்லேயே தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த ஒரு நிலையில இரண்டாவது நாளில் மட்டும் 3 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக 2 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் 5.5 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த வீடியோவில் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோவும், அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோவும் அடுத்தடுத்து வரும். இதே நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே Veera Dheera Sooran திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளை விட இரண்டாவது நாள் வசூல் வந்து அதிகரிச்சிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.